Nilgiri மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை பெய்யும். இந்த நிலையில் வருகின்ற 18, 19, 20 ஆகிய நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. மேலும் மழையின் பொழுது மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புத் துறையினரிடம் மீட்பு கருவிகள் தயார் நிலையில் வைத்திருக்கவும், அனைத்து நகராட்சி ஊராட்சி ஒன்றியங்களிலும் ஆபத்தான பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கான இடங்களை தேர்வு செய்ய வேண்டும் எனவும், சுகாதாரத்துறையினர் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகளை தேவையான அளவு இருப்பு வைத்திட வேண்டும் எனவும், மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அலுவலர்களும் தென்மேற்கு பருவமழை காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு துரிதமாக பணியாற்றிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
300 is not sufficient. Please keep it ready. Ready பண்ணிடுங்க. நீங்க agri engineering sand bags ready பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த ஊட்டி சைட்ல நம்ம ஏற்கனவே வந்து ரிஸ்க்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் SH. So I want that repaired immediately. அந்த இடம் வந்து நீங்க you have to stock your sand bags. நான் இந்த மீட்டிங்லேயே சொல்லிட்டு அந்த மினிட் பண்ணுங்க. இன்னொன்று லவ்டேல் அமைச்சர் பார்த்தார் இல்லையா? லவ்டேல போனப்போ அந்த இது சாண்ட் பேக்ஸ் போட்டு வச்சிருந்தீங்களா? அதுக்கு மேல ஒரு வீடு இருக்கு இல்லையா? That house, that one Gandhipuram and Lovedale, இந்த ரெண்டு ஜங்ஷன்லயும் வந்துட்டு மழை வந்துச்சுன்னா this prone for fall தான். ஸோ அதை ரெடி பண்ணிடுங்க. Case of rivers that Ponnaiyar or wherever it is, நம்ம அந்த சைட் கூடலூர் சைட்ல எங்கெல்லாம் நமக்கு வந்து அந்த சாண்ட் பேக்ஸ் இல்லை அப்படின்னு தோணுது, எங்கெல்லாம் அந்த ஆகாம நீங்க பார்த்து you will coordinate with the RDOs. All the RDOs will take charge immediately. அந்த இடத்துல எதுவும் நம்மளுக்கு வந்து ரிலீஃப் ஷெல்டர்ஸ் இருக்கா, தேவையான எல்லா எமர்ஜென்சி கிட்ஸ் இருக்கா, சாஸ் இருக்கா, எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா, பர்சனல் இருக்கா, ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ஸ் இருக்கா, இது எல்லாமே பார்த்துட்டு you should have booklet in your hand ready. So நம்மளுக்கு ஏற்கனவே அது வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து அப்டேட் பண்ண தான் பண்ண முடியுங்க. Should keep it ready. Whenever there is something like this, immediately call the concerned person. எல்லாரோட ஃபோன் நம்பர் இருக்கணும். You must be knowing உங்களோட DFO யாருன்னு தெரியணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் யாருன்னு தெரியணும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யாருன்னு தெரியணும், உள்ள கீழே இருக்கிற ஆஃபீஷியல்ஸ் ரேஞ்சர்ஸ் வரைக்கும் you must have the numbers. So அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது டக்குன்னு you should be able to call them and tell them இதான் action, you will have to do it immediately. நீங்கள் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கணும். In any case all the RDOs will be responsible for all this, சரிங்களா?
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.